எல்லாம் விமர்சனம் பண்றவங்க எல்லாம் இருக்காங்க. சிலர்லாம் வந்து ஒரே ஒரு மீட்டிங்ல அப்படியே ஜம்ப் அடிக்கிறவங்க இருக்காங்க, சரிங்களா? அந்த மாதிரி ஆட்கள்லாம் அரசியல் பிழைப்புவாதம் பண்ணிட்டு இங்க சுத்திட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஒரு கட்சி வச்சிருப்பாங்க. அவங்க கட்சியில யங்ஸ்டர்ஸை மட்டும் முதலீடா வச்சு, அவங்களோட உழைப்பை முதலீடா வச்சு, அவங்க வாயையும் வயிற்றையும் நிரப்புறதுக்கு தான் இன்னைக்கு கட்சி வச்சிருப்பாங்க. கேட்டா நாம் தமிழர்கள்ன்றுவாங்க ஒரே வார்த்தையில. ஒரு மீட்டிங்ல எப்படிடா நீ ஜம்ப் அடிக்கிற அப்படின்ற மாதிரி, அதுக்கு நான் தான் சரியா இருப்பேன் அப்படின்னு ஒரே ஆள் நல்ல கதை சொல்லி அவர் தான் வந்து இன்னைக்கு சரியான ஒரு காமெடி பீஸா மாறி இருக்காரு. இவர் யாருன்னா, விஜயகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரும்பொழுது அவரை ஏக வசனம் பேசி ரொம்ப கொச்சப்படுத்தி அவரை தெலுங்கர்னு சொல்லி குடிகாரர்னு ஒரு முத்திரை குத்தி இந்த மீடியாவுக்கெல்லாம் தீனி போட்டதே இந்த ஆள் தான், இந்த சீமான் தான். என்ன பண்ணாரு அன்னைக்கு? நீ எல்லாம் ஒரு கேப்டனா, ஒரு கபடி டீமு கூட கேப்டன் இல்ல, நீ எல்லாம் தமிழ்நாட்டுக்கு கேப்டனா அப்படி நான் எதுக்கு வந்திருக்கிறேன் அப்போ?
ஆமாம் ஆமாம்,
நீ போயிட்டு, அதாவது இவருக்கு இதுவா இதெல்லாம் அதெல்லாம் சரியாது, ஆனா நீங்க குடி மட்டும் இருந்ததுன்னா போதும், ஐயா கேப்டன், குடிக்கு கேப்டன் அவர் அப்படி இப்படி பேசினவன்,
ரொம்ப கேவலப்படுத்தினார்.
மயிலுக்கு சமமானவனான்னு பேசினவன் இன்னைக்கு வந்து vijay அவர்கள், விஜயகாந்த் அவர்கள் உயிரோடு இருந்த பொழுது வந்து பார்த்தாரா, பேசினாரா, ஆதரவு கொடுத்தாரான்னா 2011 வரலாறு தெரியுமா உங்களுக்கு? 2011ல அதிமுகவுக்கு ஆதரவா vijay மக்கள் இயக்கம் செயல்படணும்னு சொல்லி அணிலாக நாங்கள் உதவினோம்னு எஸ்சிஎஸ்சி அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்தாருங்க. அதை தான் தூக்கி பிடிச்சி நீ சுத்திக்கிட்டு இருக்கானுங்க.
ம்.
அதே 2011ல இதே சீமான் நாம் தமிழர் கட்சி தேர்தலில் போட்டியிடாம இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு போய் பிரச்சாரம் பண்ணது ஏடிஎம்கேக்கு. அதே தேர்தல்ல இவங்க வந்து நீ அணி குழுஞ்சு பேசிட்டு இருக்காங்க. வரலாறு தெரியாத எவனாதான் அதெல்லாம் தற்கொலைகள் எல்லாம் கூட வச்சுக்கிட்டு அது கை தடுத்து ஒரு கூட்டம்
ஆனால் அப்போ வந்து சீமான் வாக்கு சேகரித்தது அம்மையார் ஜெயலலிதா அவங்களுக்கு, vijay அவர்கள் நற்பணி மன்றத்தில் சொன்னது வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு.
வந்து பிரச்சாரம் பண்ணார். தேர்தல் முடிஞ்சு எதிர்கட்சியா போய் உட்காரும் பொழுது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய ஆபீஸுக்கு போய் நேர்ல சந்திச்சு பொக்கே கொடுத்து வாழ்த்து சொல்லி வந்தாரு vijay அன்னைக்கு. இதெல்லாம் வரலாறு, அது எல்லாருக்கும் தெரியும். விஜயகாந்த் அவர்கள் இருந்த வரைக்குமே அவர் எங்கேயுமே ஒரு வார்த்தை கூட குறைச்சு பேசாம அண்ணன் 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 தான் பேசிக்கிட்டு இருப்பாரு. அவர் இருந்த வரைக்கும். மறைந்த பிறகும் எவ்வளவு எதிர்ப்பு இருந்தாலும் அவருடைய நினைவுக்கு, அவருடைய மரணத்திற்கு நேர்ல வந்து அஞ்சலி செலுத்திட்டு போனார் vijay. இவர் எல்லாம் பிழைப்புவாதி. அன்னைக்கு ஒண்ணு பேசுவார், இன்னைக்கு ஒண்ணு பேசுவார், இன்னைக்கு ஒண்ணு பேசுவார், நாளைக்கு வேற பேசுவார். அவன் தம்பிங்களே கன்ஃபியூஷன்ல இருக்காங்க.
ஏன்னா அவர் வின் பண்ணணுங்கிறது அவருடைய லட்சியமே கிடையாது.
இப்படிதான்
நான் வின் பண்ணியாச்சுன்னா மக்களுக்கு பதில் சொல்லணும். இந்த இடத்துல இருந்து எங்கெங்கே பெட்டி வருதோ டப்புன்னு ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பார்த்தாரு, மூக்கா முத்து அவர் இறந்ததுக்கு வந்து துக்கம் விசாரிக்கிறோம்னு சொல்லி, யோ அவங்க வீடு அங்கே இருக்கியா?
மூக்கா அரசியலுக்கும் என்னங்க சம்பந்தம்?
இல்லை, ஒருவேளை போனாலுமே அவங்க வீடு அங்கே இருக்கு.
நீங்க கொஞ்சம் சொல்லுங்க. நான் சொல்றேன் பாருங்களேன். அதுவும் எம்ஜிஆருக்கு எதிராக சினிமா துறையில் ஒருத்தரை களம் இறக்கணும்னு உருவாக்கப்பட்டவர் மு க முத்து. அவரை வச்சு ட்ரை பண்ணாங்க, முடியல. சரிங்களா? இவ்வளவுதான் அவருக்கும் அரசியல் இருக்கிற சம்பந்தம். இங்க ஈழ மக்களை கொன்று குவிச்ச ராஜபக்சேவை பாக்குறதுக்கு போறாங்க. அந்த குரூப் யாருன்னா நம்ம டிஎம்கே குரூப்.
ஆமாம், டிஎம்கே
கனிமொழி திருமாவளவன் முதற்கொண்டு போய் பார்த்துட்டு வர்றாரு. அந்த திமுக குடும்பத்தை தான் நீங்க அரசியல் பண்றீங்க. அவர் வீட்டுல ஒரு மரணம்னா நீங்க ஏன் போகணும்? உங்களுக்கு அவருக்கும் சரிங்க, நீங்க வந்து அப்படியே மரணத்துக்கு நீங்க இரங்கல் தெரிவிக்க போறீங்க, மனிதாபிமான அடிப்படையில் போறீங்கன்னா நீங்க மூக்கா முத்து வீட்டுக்கு போகணும். அங்க இருந்து யூட்டன் அடிச்சு நேரா ஸ்டாலின் வீட்டுக்கு வந்து அவர் காலில் விழுந்து இங்க வந்து இரங்கல் தெரிவிக்க கூடாதுல்ல. வந்தீங்க, விஜயலட்சுமி கேஸ் காணாம போச்சு, இதுக்கு தானே வந்தீங்க, அந்த வழக்கை கொஞ்சம் ஆஃப் பண்ணு. வீட்டுல ஆள் இல்லாதப்போ வீட்டு செவுத்துல வந்து அவ்வளவு நோட்டீஸை ஒட்டி உடனே வரணும் அப்படி இப்படின்னு சொல்லி பில்டப் பண்ண போலீஸ் தானே இதே போலீஸ். அதுக்கப்புறம் எங்க போனீங்க? காணாம போயிட்டீங்க. அவங்க வீட்டுல காவல்
அதான் நாங்கள் போயிட்டு வந்துட்டோம்ல, நாங்கள் போயிட்டு வந்துட்டோம்ல,
அது இவங்க போயிட்டு வந்துட்டாங்கல்ல. இங்க ஒரு வாட்டி போதும், அதுக்கப்புறம் 10 முறை கோர்ட்டுக்கு போக தேவையில்லை, எதுவும் போக தேவையில்லை.
வேலை முடிஞ்சு
அந்த அக்கா அந்த கிழி கிழிக்குது, அவருக்கு அவங்களுக்கு பதில் சொல்ல வக்கு இல்ல.
சார்.
இதெல்லாம் இன்னைக்கு வந்து
இது திமுக மட்டும் கிடையாது சார். 1000 கோடி ஊழல் டாஸ்மார்க்குன்னாங்க. இங்கேருந்து ஒரு ஆள் போயிட்டு வந்தோன்னு இன்னைக்கு வரைக்கும் ஒருத்தன் வாய் திறக்கலை. அதுக்கப்புறம் அண்ணாமலை சொன்னார், நான் தாரு ப்ரூஃப் வச்சிருக்கேன் பாரு, சாயந்தரம் 4 மணி டைம் அதுக்குள்ளே கொடுக்காட்டினா வேற மேட்ருக்கு அந்த இது பாலியல் தொல்லைன்னு நினைக்கிறேன்.
ஒரு நாளும் பாப்பாப்புல டைம் 4 4 இப்போ 4:07 ஆயிடுச்சு, 4:10, சரி 4:10 ஆயிடுச்சு, நாளைக்கு 4 மணிக்கு போவோம் அப்படின்ட்டு 3:59 வரைக்கும் பாத்துக்கிட்டு இருந்து அந்த 2 நிமிஷம் தான் 4:01 ஆயிடுச்சு, வேணாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு போல.
<laughs>
டிஎம்கே ஃபைல்ஸ்னு ஒரு உருட்டு உருட்டுனாப்புல, இவங்க டாஸ்மாக் ஃபைல்ஸ்னு யார் அந்த சாருன்றப்ப எனக்கு தெரியும், என்கிட்ட போன் கால்லாம் இருக்குது, நான் அந்த ரெக்கார்டிங்லாம் வச்சிருக்கேன் உருட்டுனாரு. அதையும் ஒன்னும் காணோம். இங்க இடி ரைடு வந்து மணல் கொள்ளைக்கு வந்து ஐஏஎஸ் ஆபீசருங்கெல்லாம் விசாரணைக்குன்னு கூப்பிட்டாங்க. இவங்க டெல்லி போயிட்டு வந்தாங்க, காணோம். இதெல்லாம் வாயே திறக்க மாட்டேன்றாங்க. இதைத்தான் கூட்டம்ன்றாரு அவரு.
ம்,
ஏங்க இப்படி பச்சையா மக்களை ஏமாத்துறீங்க? நீங்க கூட்டணின்னா அதிமுக மாதிரி கூட நேர்மையா போய் கூட்டணி வச்சுக்கீங்க, எதுக்கு மறைமுக கூட்டணி வச்சு இப்படி அரசியல் பண்ணீங்க, மக்களை ஏமாத்துறீங்கன்னு. இப்ப கூட பாருங்க, ராமநாதபுரம், இவங்க ராமநாதபுரத்துக்கு அடிக்கடி வரும்போதே நான் யோசிச்சேன், இவங்களுக்கு தமிழ்நாட்டு மேல இவ்வளவு பாசம் இல்லையே, ஒருவேளை தேர்தல் 2026 இவங்க வாய்ப்பே கிடையாது, என்ன தேர்தலுக்கு வந்து வந்து போறாங்களேன்னு யோசிச்சேன். எண்ணெய் கிணறு வந்தா ஓஎன்ஜிசில அந்த ப்ராஜெக்டுக்கு 3 இடத்துல வந்து ஆய்வு செய்யறதுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்கு தமிழக அரசு. இப்ப பிரச்சனைன்னு ஆரம்பிச்ச உடனே ஐயோ ஐயோ நான் இல்லைங்க நான் இல்லைங்க அப்படின்ட்டு, இல்ல இல்ல பர்மிஷன் கேன்சல் கொடுத்ததை கேன்சல். இதே மாதிரிதான் டங்ஸ்டன் பிரச்சனையும், இவங்க கையெழுத்து போட்டுருவாங்களா, பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் ஐயோ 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 கை விரிப்பாங்களா. இதே தான் ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரு ஸ்டெர்லைட்டுக்கு, தெரியாமல் கையெழுத்திட்டு விட்டேன்.
தெரியாம
இதெல்லாம் ஒரு முதல் பேசலாமா? ஐயோ இப்படிப்பட்ட எப்படியாவது காப்பாத்து தளபதி, எப்படியாவது காப்பாத்திருங்க, எங்களை எல்லாரையும் காப்பாத்துங்க, என் புள்ள குட்டிகள்லாம் நல்லா இருக்கணும்.
என்ன என்ன இல்லை, இந்த இடத்துல சீமான் சொன்ன வார்த்தை எனக்கு, எங்க தளபதி இப்படி இருக்கு, தளபதியே வந்து காப்பாத்துங்க தளபதி, அதனாலதான் தளபதி தளபதின்னு கத்துறாரு.
இருக்கான் அந்த மனுஷன் நல்ல மனுஷன். என்ன அடிக்கடி காசு இந்த பக்கம் வந்துச்சுன்னா அந்த பக்கத்துக்கு ஏத்த மாதிரி பேசுவாப்புல. நீங்க இந்த விஷயத்துக்கே வாங்கலாம். தவெக ஆரம்பிக்கும் போதுல இருந்து அவர் எடுத்த நிலைப்பாடுகள் நாளைக்கு சொல்ல முடியாது. தேர்தலுக்கிட்ட தவெகவும் நாத்தாக்காவும் ஒன்னா கூட்டணி வைக்கிறதுக்கும் கூட்டணி வச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் கிடையாது. ஏன்னா வந்து நாளடைவுல யாரை ஆட்சியை விட்டு இறக்கணும், யாரை ஆட்சியில் ஏத்தணும் அப்படின்றதுதான் எல்லா கட்சிகளுடைய அரசியல் கட்சிகளோட ஒரு நிலைப்பாடா இருக்கும். அப்ப கொள்கை இத எல்லாமே வந்து ஒரு ஓரம் கட்டப்படும். வெற்றி அதை நோக்கி மட்டும்தான் எல்லா அரசியல் கட்சியுமே வந்து பயணிக்கும். சோ அந்த இடத்துல பல சமரசங்கள் நடக்கும். பரவாயில்ல அண்ணன் இவ்வளவு பேசிட்டாருன்னு vijay அவர்கள் பெருந்தன்மையா அண்ணா வாங்க சேர்ந்து பண்ணுவோம், நீங்க என்ன பண்ணலாம் நாங்க என்ன பண்ணலாம்னு பேசி ஏதாவது பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கும். ஆனா இவர் போற போக்குல இப்படி டிஎம்கேவோட அலைன் ஆகி இன்டைரக்டா இப்படி வந்து வந்து நிப்பாருன்னு யாரும் எதிர்பார்க்கல. அவங்க கட்சிக்காரங்களே எதிர்பார்க்கல. என்னடா அண்ணன் அங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் டோன் வேற மாதிரி மாறுது, அங்க போறாரு நிர்மலா சீதாராமனை பாத்துட்டு வர்றாரு, பாத்துட்டு வந்தோடனே இவர் பேச வச்ச சின்னமா வருது. இதுக்கப்புறம் குத்தணும்னா எல்லாம் சீமா மூஞ்சில தானே குத்தணும், என்னோட ஓட்ட அப்படின்றாரு வந்துட்டு.
ஐயோ
அது எப்படியா சார் நாங்க நிர்மலா சீதாராமனை பார்க்கவே இல்லைன்றாரு.
ஒரே
சாட்டை திரும்ப அது வேற மாதிரி உருட்டுறான். ஏய் யாரா நீங்களா அப்படின்னு.
ஆனா
ஆக்சுவலா நாம அடிமட்ட தொண்டர்கள் இருக்காங்களே தம்பிகள், அவங்க எல்லாம் எதையுமே எதிர்பார்க்காம அப்பழுக்கு இல்லாம வேலை செய்யக்கூடிய உண்மையான தொண்டர்கள். அவங்கள இன்னைக்கு வரைக்கும் ஏமாத்திட்டு இருக்காங்க. நான் அதுதான் சொன்ன ஒரு இன்டர்வியூ கூட, இது நாம் தமிழர் கட்சியில நாம போடும் கட்சின்ட்டு. அந்த பசங்களை எனக்கு எப்பவுமே வந்து சாஃப்ட் கார்னர் இருக்கு. அவங்க எப்பவுமே களத்துல உயிரை பணைய வச்சு வேலை செய்யறவங்க. அண்ணன் மாதிரி வாயை வாடகை விடுறவங்க கிடையாது. அண்ணன் வாயை எப்ப வேணா எங்க வேணா எப்படி வேணா வாடகை விட்டுருவாரு. ஃபர்ஸ்ட் பெரியார் எதிர்ப்பு மேடை.
அண்ணன் வந்து அந்த லெவலில் இருக்கார். எந்த லெவலில்? பிரதமர் லெவலில் இருக்கார். இன்னைக்கு அதில் உள்ள பசங்க அதிபர் லெவலில் இருக்கிறனால என்ன ஆகுதுன்னாக்க, ஒரு மீட்டிங் வந்தாலும் இவர் மற்றவரை பேசுகிறாரு, இவர் களத்தில் இறங்கி வேலை செய்கிறாரா? களத்தில் இறங்கி ஒன்றே ஒன்று போனோம் மீட்டிங்கில் பண்ணாருங்க. சம்பந்தமே இல்லாமல் யாரோ பத்திரிகையாளர் கேள்வி கேட்டாராம், இவர் இறங்கி போய் அவர் அடிப்பாருன்னு பார்த்தா இவங்க தொண்டரை பலார்னு, அது வீடியோவில் நல்லா தெரியும், அவர் பேச்சோடு இருக்கார், அவருக்கு அடி மண்டையை உடச்சுட்டு வந்துட்டு இவர் சொல்கிறாரு, நான்லாம் களத்தில் இறங்குனேன்னா 1000 தம்புள்ஸ் அடிச்சுட்டு பயங்கரமாக பட்டையை கிளப்பேன். ஆனால் இதில் என்னால் இல்லை
நீ அடிச்சது நீ அடிக்க வேண்டிய அங்க இருக்கான்.
மாற்றி அடிச்சு விட்டா மூதேவி எங்கே இருக்க மாதிரி. இதில் இன்னும் மறக்க முடியாத ஒரே ஒரு சம்பவம் அவர் சொன்ன கதை தான். என்ன பண்ணாக்க, இந்த உலகத்தே பார்த்து மிரள வச்ச நம்ம பிரபாகரன் ஐயா அவங்களுடைய சந்திப்புக்கு நான் போய் இறங்கினேன். 2 பேர் மீன் பிடிக்கிறதுக்கு படகுல போய்க்கிருந்தான், அந்த தோணியில் போய்க்கிருந்தான். எங்கடா தோணியில் போகிறான்னு கேட்டாக்கா அப்போ தான் சொன்னாங்க, தோணியில் போகல அவங்க, அவர் போகிறது அங்கே உள்ள ஆம ஓட்டில் 2 பேர் உட்காந்து மீன் பிடிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி. அந்த இதெல்லாம் கர்மம் கேட்கையில் நம்மளுக்கு இத்தனை நாள் நம்ம தான் ஏமாந்துருக்கோம்.
கேட்டுட்டும் பசங்க அவங்க கூட இருக்காங்கன்னா சிலர் தான் சகிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே அண்ணன் இந்த மாதிரிதான் அப்பப்ப ஏதாவது பேசுவாரு, அது வந்து உணர்ச்சி மிகுதி, ஆர்வம் மிகுதி, மத்தவங்க கிட்ட கதை சொல்லி அந்த ஒரு பழக்கத்துல ஏதாவது அடிச்சு தள்ளுவாருன்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணி இருந்தாலும் இன்னைக்கு போக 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 யார் எதிரினே தெரிய மாட்டேங்கிறாங்க அண்ணனுக்கு. தம்பிங்களுக்கு ஒண்ணும் புரியல, என்ன இவங்களை திட்டலாமா வேணாமா, இன்னைக்கு திட்டினா நாளைக்கு அண்ணன் கையை ஓத்துருவாரு பொழுது, திடீர்னு சித்தப்பாவையும் சித்திவையும் நான் சேர்த்து வைக்க போறேன்னு போறாரு, என்ன பண்ண போறாருன்னு தெரியல. திடீர்னு என் தம்பி அப்படின்னு இருந்தாப்புல இன்னைக்கு வந்தா போர்ன்ட்டாரு, ஏன்னா திடீர்னு அண்ணன் போருண்டாப்புல அப்படின்ட்டு அது ஒரு பக்கம் குழப்பம், ஒரே குழப்பமா தான் போய்கிட்டு இருக்காங்க. 2026ஓட எனக்கு தெரிந்து நாம் தமிழர் கட்சியுடைய வீழ்ச்சி தொடங்கும். அவங்க வந்து வாங்கி இருக்கிற அங்கீகாரம் கூட போன தேர்தல் எப்படி வந்ததுன்றது எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
மைக்கு சின்னத்தை எடுத்துக்கிட்டு விஜய் அண்ணாவுடைய பேரை வச்சுதான் அவங்க சம்பாதிச்சது அந்த 30 லட்சம் ஓட்டுகளும். ஆனா அதையும் இன்னைக்கு வந்து வேற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. போக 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 அவங்க பர்னிச்சர் உடையுது. ஆக்சுவலா முன்னாடி சீமான் நல்லா பேசுறாருங்க, அதனால அவர் ஓட்டு போடலாம் நிறைய மக்கள் சொல்லியிருக்காங்க, என்கிட்ட சொல்லியிருக்காங்க. நம்ம தேர்தலில் போய் நின்று ஓட்டு கேட்கும்போது கூட ஏப்பா நல்லா பேசுறீங்க, சீமா கூட சேர்ந்துடலாம்ல அப்படின்னு நம்மளே நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நம்ம என்ன சொல்லணும்னா, அப்போ நல்லா பேசுவாருங்க, அதெல்லாம் செயல்படுத்த முடியாதுங்க அப்படின்னு சொல்லுவோம். இப்போ vijay அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் ஏங்க சீமான் நல்லா பேசுறாருங்க, ஆனா அவரால் செய்ய முடியாதுங்க, அதெல்லாம் பேசதாங்க முடியும் அப்படின்னு மக்கள் சொல்றாங்க. ஏய் இதைத்தானா நான் சொன்ன முன்னாடி சிரிச்சுக்கிறடா அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஓகே, இன்னும் நம்ம நிறையா பேச வேண்டியது நிறையா இருக்குது.
சரி பாப்போம்.
இனிமேல் அடிக்கடி சந்திப்போம். 2026க்கான மக்களுக்கான அரசு அமைகிறதுக்கு நம்ம ஓடுவோம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி நன்றி.